Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா பூரி வந்து நம்ம ஆர்டினரியாக பண்ணி பண்ணி சாப்பிட்டு பழக்கமாயிடுத்து. டிஃப்ரெண்ட்டாக நம்ம உருளைக்கிழங்கு போட்டு பூரி பண்ணி பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆலும் பூரிக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, கஸ்தூரி மேத்தி, இது வந்து மிளகாவை வந்து இதை மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கோம். சால்ட்டு, மஞ்சப்பொடி, கரம் மசாலா, ரவை, கோதுமை. ரவை வந்து நான் ஒரு 1/4 கிலோ யூஸ் பண்ண போறேன். இப்போ சால்ட்டு இதுக்கு தேவையானது போட போறேன். இப்போ பாத்திரத்துல ரவையை போட்டு வச்சிருக்கோம், சால்ட் போட்டிருக்கோம். இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து இதுல போட்டு நம்ம கலந்து இது பண்ணிக்கணும். தண்ணி ரொம்ப கொட்டக்கூடாது. சப்பாத்தி மாவு மாதிரி போட்டு இந்த ரவையில தண்ணியை போட்டு இந்த மாதிரி பிசைந்து இது கொஞ்ச நாள் ஊற விடணும் 10 நிமிஷம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரவை வந்து நல்லா சாஃப்டா நல்லா எடுத்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்க போறோம். காரத்துக்கு இந்த காரம் அரைச்சிருக்கோம் இல்லையா மிளகா, அது போட போறோம். கஸ்தூரி மேத்தி போட போறோம். மசாலா போட போறோம். மஞ்சப்பொடி, சால்ட்டும் போட்டலாம். என்கிட்ட கோதுமை போட்டு நம்ம பிசைய போறோம் இப்போ, அதனால அதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டிருக்கோம். இப்போ கோதுமை மாவு போட போறோம். இப்போ இது நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து இந்த ரவை, உருளைக்கிழங்கு, காரப்பொடி எல்லாம் போட்டு நல்லா பிசைங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைய போறோம் சப்பாத்தி மாவு மாதிரி. இது மாதிரி பிசைந்து வச்சிருக்கோம் டைட்டா. என்கிட்ட லூஸா பிசையக்கூடாது. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்க எண்ணெய் காய வச்சிருக்கேன். இப்போ பூரி எண்ணெய்க்குள்ள போட்டோடனே இதை மாதிரி நல்லா உப்பி வரணும். உப்பி வரும்போது இப்படி திருப்பிக்குங்க. உங்களுக்கு ரோஸ்டா ப்ரௌன் கலரா வரணும்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேக விடுங்க. இல்ல சாஃப்டா இருக்கணும்னா கொஞ்சம் எடுத்துடுங்க. இப்படி நான் அந்த உருளைக்கிழங்கு, ரவை, கோதுமாவு எல்லாம் போட்டு நம்ம ஒரு பூரி பண்ணியிருக்கோம். அந்த பூரி வந்து ரொம்ப பார்க்கும் போதே சாப்பிடணும் போல ஒரு கலரா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா? இது வந்து கார சட்னி, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இது பாத்தீங்கன்னா அந்த பூரி வந்து அப்படியே சாப்பிடலாம் நம்ம, இருந்தாலும் கொஞ்சம் காரமா, இதுவே ஒரு காரமா தான் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் இப்படி ஆர்டினரி பூரி சாப்பிட்டு பார்க்கலாம்.
செமையா இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு இந்த காரம் எல்லாமே சேர்ந்ததுனால ஒரு மாதிரி டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாதா பூரி எப்ப பார்த்தாலும் வீட்டுல செஞ்சுட்டு இருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பூரி. கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. இதுக்கு தொட்டுக்க தேவையே கிடையாது. என்கிட்ட அந்த உருளைக்கிழங்கு காரம்லாம் இருக்கு இல்லையா, அதான் தேவையில்லை. வேணுன்றவங்க தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம், வேற கார சட்னி, அவங்கவுங்களுக்கு எது தேவையோ. செமையா இருக்கும். பாத்தீங்களா, இந்த பூரி ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.